Welcome to ஈஸியாக படிக்கலாம் சோஷியல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டென்த்து சோஷியல் சயின்ஸில் எக்கனாமிக்ஸ் லெசன் ஃபோரோட இம்பார்ட்டன்ட் டூ மார்க் கொஷின்ஸ். நீங்கள் இதை படிச்சிங்கன்னா ஈஸியாக டுவெண்ட்டி மார்க்ஸ் வாங்க முடியும். ஃபர்ஸ்ட் கொஷின் ரொம்ப important. Define tax. Tax is compulsory to the government without getting any direct benefits. இந்த மாதிரி பிரித்து படிச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக மனப்பாடாகும். Tax is compulsory to the government without getting any direct benefits. Next types of tax பார்த்திங்கன்னா ரெண்டு டேக்ஸ் இருக்குது, direct tax, indirect tax. Direct டேக்ஸில் all paid by the individuals, கம்பெனிஸ்னால் கொடுக்கக்கூடியது income tax, corporate tax, wealth tax. இன்டைரக்டாக ஒவ் எவ்ரிபடி ஒவ்வொருத்தரும் மறைமுகமாக கொடுக்கக்கூடியது stamp duty, entertainment tax, excise duty, G S T. Next important question பார்த்தீங்கன்னா, what is black money? Black money, it is fund earned on the black it is funds earned on the black market on which income and other taxes have not been paid. இதை விட இந்த பாயிண்ட்டு நீங்கள் ஈஸியாக படிச்சுக்கலாம். இது ரொம்ப நல்ல ஈஸியான point. The unaccounted money that is concealed from the tax administrator. The unaccounted money that is concealed from the tax administrator. இந்த டேக்ஸ் லெசனை பொறுத்த வரையிலும் இந்த த்ரீ இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் இருக்குது. அது பிளாக் மணி வந்து அடிக்கடி கேட்குறாங்க. நீங்கள் நல்லா படிங்க, ஈஸியாக மார்க் வாங்க. Follow my channel, subscribe my channel and like my channel. Bye.